ஜெகத்குருவே சரணம். இப்ப நாம் இருக்கக்கூடிய சூழ்நிலை, நாம் சந்தித்திருக்கக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாத்துக்குமே காரணம் மற்றவங்க அப்படின்னு நினைச்சா நம்ம நிச்சயமா சரணாகதி பக்தி அப்படிங்கிற தத்துவத்துக்கு உள்ளவே வரலன்னு அர்த்தம். இப்ப நாம் இருக்கக்கூடிய நிலை, நாம் சந்திக்கின்ற பிரச்சனைகள், இதற்கெல்லாமே காரணம் நாம தான் அப்படின்னு நினைச்சோம்னா இப்பதான் ஓரளவுக்கு உள்ள எட்டி பார்த்துருக்கீங்கன்னு அர்த்தம். நாம் இருக்கக்கூடிய நிலை, நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாத்துக்குமே காரணம் நாமளும் இல்லை மற்றவங்களும் இல்லை அப்படின்னு நம்ம நினைச்சோம்னு வச்சுக்கோங்க, நிச்சயமா சரணாகதி பக்தியினுடைய துவக்கமே அந்த இடத்துல இருந்தா உருவாகுது. நடக்கின்ற அனைத்தும் எதுவாக இருந்தாலும் என்னுடைய அறிவுக்குட்பட்டு, என்னுடைய செயல்களுக்குட்பட்டு, சத்தியத்திற்கும் தர்மத்திற்கும் உட்பட்ட செயல்களை நான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன். மனதாலும் செயலாலும் எந்த தீங்கும் சொல்லால் கூட மற்றவர்களுக்கு நான் உருவாக்கவில்லை. நான் செய்த செயல்கள் அனைத்தும் குருராஜருடைய பொற்பாதங்களில் சமர்ப்பணம். அவரா பார்த்துட்டு ஏதாவது கொடுத்துட்டோம், என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், கொடுப்பது அவர் அருளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வாழறோம் பாருங்க. அந்த வாழ்க்கையில தாங்க நிம்மதி இருக்கு. எல்லாமே சரிங்க. இதை நாம் நன்றாக உணர்ந்து கொண்டால் guru bakthi அப்படிங்கிறது ரொம்ப அவசியங்க. தெய்வ பக்தியை பத்தி நம்ம சொல்லவே இல்லை. எத்தனை தெய்வங்களை எல்லாம் நாம் வந்து வணங்கலாம், கும்பிடலாம், கோயிலுக்கு போகலாம், வரலாம். ஆனா guru அப்படிங்கிற ஒருவர் நிச்சயமாக ஒருவர் தேவை. அதுவும் mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளாக இருந்தால் நிச்சயமாக மிகப்பெரிய பேறு பெற்றவர்களாக நாம் இருப்போம். நிறைய விஷயங்கள் நிறைய சொல்லலாம். நாம கடந்த பல பதிவுகளாக என்ன பண்ணோம், மலேசியாவில் நடந்த பல்வேறு சங்கதிகள், அங்க இருக்கக்கூடிய அன்பு நெஞ்சங்கள் அவங்களாம் பேசினாங்க. அதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. தொடர்ந்து தினம் வந்து பதிவுகள் போட்டுட்டு இருக்கோம். இப்போ ஒரு பதிவுகள் அப்படிங்கிறது, gururajar வந்து அவர் மகாபிரபு, அவர் வந்து மிகப்பெரிய எஜமானர், ஒரு மிகப்பெரிய சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு எத்தனையோ லட்சோப லட்சம் மக்களை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். உலகத்தின் கடைகோடி மூலையில் ஒரு பக்தன் வந்து நியாயத்திற்கும் தர்மத்திற்கும் உட்பட்ட முறையிலே அவனுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கும் பொழுது, குருராஜா உம்முடைய பாதங்களே சரணாகதி அப்படின்னு அவங்க கேட்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவர் அவர்களுக்கு முன்னால் சென்று கொடுக்கக்கூடியதை, அந்த அருளை தர தவறியதே கிடையாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுக்கு எத்தனையோ பக்தர்கள் நித்தமும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஆத்மார்த்தமான பக்தியை அவருக்காக சமர்ப்பணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு பெரிய குருராஜருடைய மகாபிரபுடைய புகழை நான் மட்டுமே தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருப்பது அப்படிங்கிறத விட, அவரால் அந்த அனுகிரகத்தை பெற்ற அன்பு நெஞ்சங்கள் பிரமாணங்களாக இந்த இடத்தில் வந்து உங்களுக்காக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் தொடர்ந்து நாம் வந்து பல்வேறு நிலையில் இருக்கக்கூடிய அன்பர்களை, நண்பர்களை தொடர்பு வந்து நீங்க வாங்க, நீங்க பேசுங்க, rayaru ஐ பத்தி எதனா சொல்லுங்க, உங்களுக்கு என்ன அனுகிரகம் பண்ணியிருக்காரு. ஏன்னா எத்தனையோ விதமான மக்கள் இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலை. எனக்கு இருக்கின்ற சூழ்நிலை உங்களுக்கு இருக்குமான நிச்சயமா இருக்காது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கால சூழ்நிலை அப்படிங்கிறதுக்கு அவர் வாழ்நிலை அப்படின்றது வேறு இருக்கு. ஆனால் குருராஜருடைய அருள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவானதாக இருக்கிறது. அதனாலதான் நிறைய அன்பு நெஞ்சங்கள் தொடர்ந்து நம்முடைய sri raghavendra vijayam நம்முடைய தொடர்ல பேசிட்டே இருக்காங்க நம்ம யூடியூப் சேனல்ல.
நானும் இந்த இடத்தில் பேசக்கூடிய பாக்கியத்தை gururajar அருளியிருக்கிறார். நிச்சயமாக ஆத்மார்த்தமான நன்றிகளை அவருடைய பொற்பாத கமலங்களில் பணிவுடன் இத்தருணத்தில் நான் சமர்ப்பித்துக் கொள்கிறேன். மலேசியாவிலிருந்து பேசக்கூடிய அன்பு நெஞ்சங்கள் நிறைய பேர் தொடர்ந்து பேசிட்டு இருந்தாங்க. முத்தாய்ப்பாக அதில் வந்து நிறைவாக ஒருவரை பேசணும், அவர் பேச வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஆனா வந்து அவர் பேசக்கூடிய சந்தர்ப்பங்கள் வாய்க்கவில்லை. gururajar அதற்குண்டான சமிக்கைகளை தரல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஒவ்வொரு முறையும் முயற்சி பண்ணோம், அது போஸ்ட்போன் ஆயினே இருந்தது. ஆனா இந்த முறை வந்து அவரை நாம் வந்து படப்பிடிப்பு நடத்தி விட்டு நிச்சயமாக நம்முடைய விஜயம் தளத்தில் அவரை பற்றி நம்ம சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை நம்ம எடுத்திருக்கோம். அவர் யாரும் இல்லை, மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய வணக்கத்திற்குரிய திரு muniyandy subbiah அண்ணன் அவர்கள். அவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, malaysia mantralayam அப்படிங்கிற ஒரு மடத்தை, சுமார் 6 ஏக்கர் நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய ஒரு மடத்தை மலேசியாவில் ஸ்தாபனம் செய்திருக்கிறார் rayaru உடைய அருளோடு. அது மட்டும் இல்லாம அகில உலக sri raghavendra பக்தி இயக்கம் என்கின்ற ஒரு அமைப்பின் தலைவராக அவர் வந்து சேவையாற்றி கொண்டிருக்கிறார். சரி, ஓகே, இது ரெண்டுத்தையும் வச்சிடலாம். இது என்னன்னா அவர் தான் பேச போறார். கண்டிப்பாக இந்த எபிசோட் பார்க்குறவங்க அடுத்த எபிசோடு நிச்சயமாக தொடர்ந்து பாருங்கள் டெஃபினட்டா. ஏன்னா இதனுடைய தொடர்ச்சியாகத்தான் அந்த எபிசோடு இருக்கும். அவரை ஒரு வார்த்தை சொல்வாருங்க. அந்த வார்த்தை வந்து என்னாலும் மறக்க முடியாத ஒரு சொற்றொடராக தொடர்ந்து என்னுடைய நெஞ்சத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வார்த்தை என்னன்னா, அவர் சொல்வார், ராகவேந்திர பக்தர்கள் எந்த ராகவேந்திர சுவாமிகள் பார்த்தாலும் அந்த பக்தர்களை பார்த்தாலும் அவர் என்ன பண்ணுவார்னா, ஸ்கிரீனிங்கே கிடையாது. இப்போ நம்ம யாருக்குன்னா பேசுறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு ஸ்கிரீனிங் இருக்கும். புதுசாக ஒரு ஆள்கிட்ட பேசுறேன்னா, இவர் ஏன் நம்ம கிட்ட வந்து பேசுறாரு, இவர் என்ன நம்ம கிட்ட எதிர்பார்க்க போறாரு, என்ன தகவலை நம்ம கிட்ட வந்து சொல்றாரு அப்படின்ற மாதிரி சில எடை போடுதல், ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அந்த மாதிரி ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் rayaru உடைய பெயரை சொன்னால் நோ ப்ரீ ஜட்ஜ்மெண்ட். குருராஜா மகாபிரபுவே அம்மா அப்படின்னு தான் சொல்வார் அவர். குருராஜரை என்றென்றும் அம்மா என்ற வார்த்தையால் தான் அவர் சொல்வார். என்னுடைய அம்மா வந்து பார்த்துட்டு இருக்காங்க, நான் ஒருத்தர்கிட்ட பேசுறதை பார்த்துட்டு இருக்காங்க, அவர்கள் எனக்கு நல்லது செய்கிறார்களா தீங்கு செய்கிறார்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி செய்யக்கூடிய இடத்தில் நான் இல்லை சரவணன் அப்படின்வார். நான் அதெல்லாம் கிடையாது, நான் வந்து உங்ககிட்ட பேசுறேன், இன்னொருத்தர் என்கிட்ட பேசுறாங்க, அப்படி யார் கூட நான் பேசும்போதும் எங்களுடைய கலந்துரையாடல் எந்த செயல்கள் எதுவாக இருந்தாலும் அம்மா பார்த்துட்டு இருக்காங்க, அதாவது ராயர் பார்த்துட்டு இருக்காரு. இதற்குண்டான போக்குகள் நான் முடிவெடுப்பதாக இருந்தாலும் கூட என்னுள் இருந்து இயக்குபவர் அவர்தான் அப்படின்னு சொல்லுவாருங்க அவரு. அது என்ன சொல்வாருன்னா, குருராஜரை நெஞ்சில் சுமந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பக்தனும் பிருந்தாவனம் தான் அப்படின்னு சொல்லுவார். எவ்வளோ பெரிய வார்த்தை. ராயரை நெஞ்சு கூட்டில் சுமந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பக்தனும் குருராஜா ராகவேந்திர சுவாமி அப்படின்னு நினைச்சிட்டு அந்த சன்னியாசியை உம்முடைய உள்ளத்தில் நீங்கள் சுமந்து விட்டால் நீங்களும் ஒரு பிருந்தாவனம், அவ்வளவுதான். இது நான் எத்தனையோ முறை யோசிச்சு பார்த்தேன், இது எவ்வளோ பெரிய வார்த்தையாக இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது யாரை பார்த்தாலும் வந்து கையெடுத்து கும்பிட்டு தான் பேசணும். ராயரை பற்றி நீங்க சொல்றீங்களா வாங்க, குருராஜரை பற்றி சொல்றீங்களா வாங்க ஐயா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி தான் தொடர்ந்து அவருடைய போக்குகள் இருந்து கொண்டே இன்றளவும் இருந்து கொண்டிருக்கிறது. gururajar யாருக்கு எந்த நேரத்தில் எந்த அருளை கொடுக்கணுமோ அந்த அருளை இன்னைக்கு வரைக்கும் அவர் தவறுனதே கிடையாதுங்க. நாம் தான் பாதை தவறி விடுவோம். நாம் தான் மனித மனதால், மனித சிந்தனையால், மனித எண்ணத்தால் பல்வேறு மக்களையும் பல்வேறு நாம் சந்தித்த கதாபாத்திரங்களையும் வைத்துக்கொண்டு இப்படி இப்படி போனாதான் நல்லா இருக்கும், இப்படி இப்படி இந்த இடத்துல இருக்கணும், அப்படி எப்படி போனோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் இந்த லௌகிக வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களை நம்மோடு நாம் ஒப்புமைப்படுத்தி நம்முடைய வாழ்க்கையை சரியான திசையில் எடுத்துக் கொண்டிருக்கிறோம், போயிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு நாமே அதனை சரி செய்து கொண்டு குருராஜரை ஒரு இடத்தில் தனியாக நிற்க வைத்து விட்டு அவரையும் ஒரு கமாடிட்டியாக, கமாடிட்டின்னு அவர் ஒரு பொருளா பார்த்துட்டு rayaru இருக்கார் சாமி கும்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் போயிட்டு இருப்போம். அது வல்ல சரணாகதி பக்தி. வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் உன்னுடைய சன்னிதானமே எனக்கு சரணாகதின்னு சொல்லிட்டு வாழறோம் பாருங்க, அதுதான் வந்து சரணாகதி பக்தி. அதற்கு மிகச்சரியான மிக சரியான ஒரு உதாரணம் அப்படின்னு சொன்னா நிறைய பேர் இருக்கலாங்க. நிறைய குருராஜருடைய பக்தர்கள் நம்முடைய கண்ணுக்கு தெரியாமல் நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு மிகச்சரியான உதாரணம் அப்படின்னா மதிப்புக்கும் வணக்கத்திற்கும் உரிய திரு muniyandy subbiah அண்ணன் அவர்களை நிச்சயமா சொல்லலாம். ஒரு சாதாரண பக்தனாக அவருடைய வாழ்க்கை துவங்கினார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மலேசியா பக்தர்களை பற்றி சொல்லி நிறைய பேர் பேசிட்டே வந்தாங்க. அதனுடைய முத்தாய்ப்பாக ஒருவரை பற்றி நம்முடைய விஜயம் தளத்தில் பதிவு செய்தே ஆக வேண்டும். சாமானிய மனிதனாக தம்முடைய வாழ்க்கையை துவக்கி அப்படியே படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா வராரு. காலத்தின் சூழ்நிலை அவரை வந்து சிறைச்சாலை கூட்டிட்டு போயிடுது. நார்மல் லைஃப் தான் வராரு. அந்த சூழ்நிலை, ஏதோ ஒரு சூழ்நிலை வந்து அவர் சிறைச்சாலைக்கு போகக்கூடிய சுச்சுவேஷன் வந்துருதுங்க. அதுவும் சிறைச்சாலைக்கு போனவர் வெளியில வரவே முடியாது. ராகவேந்திர சுவாமிலாம் யாருன்னு தெரியாது அவருக்கு அந்த நேரத்துலலாம். ஏதோ காலத்தின் சூழல் போய் உள்ள இருக்காரு, என்ன பண்றது, வெளியே வர முடியாது, நோ சான்ஸ். அந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அங்க வந்து பகவத்கீதை புக்கு வேணும்னு கேட்கிறார். அவருடைய மனைவி வந்து வந்து போவாங்க, தெரிஞ்சவங்களாம் வந்து போவாங்க இல்லைங்களா, அவர் பார்ப்பதுக்கு. அப்போ வரும்போது பகவத்கீதை புக் வேணும் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு வந்து பகவத்கீதை புக்கை அந்த சிறைச்சாலையில் அவருக்கு கொடுக்கப்படுகிறது ஒருத்தர் மூலமாக. அந்த புக்கை வாங்கிய தருணம் தான் அவருடைய வாழ்வில் ஒரு மாற்றம் எழுந்த தருணமாக இருக்கிறது. புக் வாங்கணும்னு மாற்றம் வந்துருச்சா சார் அப்படின்னா இல்லை. அந்த புக்கை பிரித்து பார்க்கும்போது அதில் வந்து ராகவேந்திர சுவாமிகளுடைய அந்த படம் இருந்திருக்கிறது, குருராஜருடைய படம். அவருக்கு தெரியாது, இவர் யார், இவர் யாருன்னே தெரியல. அதை எடுத்து பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர் கூட இருக்கக்கூடிய சக தோழர்கிட்ட கேட்குறாரு, என்னப்பா இதுக்குள்ள இந்த புத்தகத்துக்குள்ள ஒரு படம் இருந்தது, இது யார்ப்பா இது அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றார், இவர் தான் வந்து ராகவேந்திரர், தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டில் வளர்ந்து ஆதோனிக்கு பக்கத்தில் ராயரை பற்றி பேசும்போது இந்த இடத்திலிருந்து பேச முடியாது. பேசினா ரொம்ப அந்த டாக்கே வராது ஆக்சுவலாக. அதனால தான் நான் வந்து சப்தமிட்டு சில நிறைய டைம் வந்து சத்தம் சத்தமாக பேசுவேன். சில டைம் வந்து ஃபாஸ்ட்டாக என்னுடைய டாக்ஸ் இருந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் வந்து அது அது உதட்டிலிருந்து அந்த வார்த்தைகளாக சொற்களாக விழும்பொழுது அந்த உணர்ச்சிக்குள் செல்லாமல் தான் வந்து தகவல் உங்ககிட்ட வந்து டெலிவர் பண்ண முடியும் ஆக்சுவலாக. இல்லைன்னா அப்படியே உட்கார்ந்து இந்த சிரஞ்சி இருக்கு பாருங்க, இந்த சிரஞ்சி இந்த ஊசி போட்டு இழுக்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரி உள்ள இருந்து மொத்தமாக இழுத்து விடும் அவரை பற்றி பேசும்பொழுது. அவ்வளோ பெரிய மகானுபாவருங்க. கொஞ்சம் சிதறினால் கூட, கொஞ்சம் மாற்றம் அடைந்தால் கூட நான் பேசுகின்ற அந்த அந்த கண்டினியூட்டி வேற இடத்துக்கு இழுத்துன்னு போயிடுது. நான் அங்கேயே நிறுத்துறேன். அதை மறுபடியும் இந்த அண்ணன் அவர்களுடைய அந்த story க்குள்ளே வரேன். அவர் கேட்குறாரு. கேட்டவுடனே அவங்க சொல்றாங்க, இவர் தான் வந்து ராகவேந்திர சுவாமிகள்னு. என்னமோ தெரியல, இவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பாயிடுது பெரியவர் மேல. பார்த்துட்டு அந்த படத்தை வந்து அவருடைய சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய ஒரு சுவரில் வந்து ஒட்டி வைக்கிறார். ஒட்டி வச்சுட்டு சிறைச்சாலையில அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த உணவு இருக்கு பாருங்க, அந்த உணவை என்ன பண்ணுவாருன்னா அவருக்கு 2-3 உருண்டைகள் பிடித்து அவருக்கு வந்து நைவேத்தியமாக அந்த இடத்துல வைப்பாராங்க. தினம் இது நடந்துட்டே இருந்திருக்குது கண்டினியூஸா. அதுக்கப்புறம் அது ஒரு story ஏ இருக்கு. நான் அந்த story யை நிறைய இல்லை, அந்த story நான் வந்து லிங்க் தரேன், அந்த லிங்க் போய் பாருங்க. அது அவராகவே படம் எடுத்தார் அந்த இடத்துல. அங்கே படம் எடுத்து அதை வந்து நம்ம raghavendra vijayam நம்முடைய யூடியூப் சேனல்ல இருக்கு, அதை பாருங்க. அது பார்த்தீங்கன்னா அது ஃபுல் டீட்டெயில், ஃபுல் கதை வரும். நான் இதோட நிறுத்தி இருக்கிறேன். அந்த story யை கண்டிப்பாக பாருங்க, அந்த லிங்க்ல இருக்கு. அவரே நடிச்சிருக்காரு அதுல. அவரை பற்றி பேசணும் அப்படின்னா இந்த 10 நிமிடமோ இந்த அரை மணி நேரமோ அதுக்கு அவருடைய இதுவரை அவர் வந்து அவருடைய அந்த வாழ்வியலை வந்து அதுக்குள்ள அடக்க முடியாது. அப்பேற்பட்ட வணக்கத்திற்கும் வணங்குதலுக்கும் உரிய மிகப்பெரிய உன்னத புனித ஆத்மா தான் நம்முடைய மதிப்பிற்கும் வணக்கத்திற்கும் உரிய திரு muniyandy subbiah அண்ணன் அவர்கள். அவர்கள் தான் வந்து அடுத்த எபிசோட்ல வந்து உங்களுக்கு பேச போறார். அடுத்த எபிசோட்ல அவர் என்ன பண்றாரு எப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்லாம் வந்து அவர் ஜஸ்ட் அவருடைய எண்ணங்களை உங்களோட வந்து ஷேர் பண்ண போறாரு. அதுக்கு முன்னாடி அதனுடைய முன்னோட்டமாக இந்த எபிசோட்லேயே வந்து இந்த பகுதியிலேயே வந்து நம்முடைய சத்சங்கம் ஸ்ரீ ஸ்ரீனிவாசதாசர் ஐயா அவர்கள் வந்து என்ன சொல்றார் திரு muniyandy subbiah அண்ணன் அவர்களை பற்றி அப்படின்னா இந்த எபிசோட்ல நீங்க பார்க்க போறீங்க. பாருங்க, நிறைய தகவல்கள், நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கு. நிச்சயம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். இப்ப நீங்க வந்து ஸ்ரீனிவாசதாசர் ஐயா அவர்களுடைய உரைகளை கேளுங்கள் muniyandy subbiah அண்ணன் அவர்களை பற்றி. நிச்சயமாக அடுத்த எபிசோட் பாருங்க. நெக்ஸ்ட் எபிசோட்ல முழுவதுமாக நம்முடைய திரு muniyandy subbiah அண்ணன் அவர்கள் தான் வந்து பேச போறார். அதை பாருங்க. நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே.
மலேசியாவில் சுமார் 10 வருஷங்களுக்கு முன்னாடி mantralayam த்தில் இருந்து கொண்டு வந்து ஒரு சிலா ரூபமான ராகவேந்திர சுவாமிகளை பிரதிஷ்டை செய்து 10வது வருஷமாக மிகப்பெரிய விழா எடுத்துட்டு இருக்கார். அண்ணன் முனியாண்டி அண்ணனை பற்றி சொல்லணும் அப்படின்னா, ஆரம்பத்தில் மிக எளிமையான ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்தார். ஆனால் ஏதோ ஒரு ராகவேந்திர சுவாமியினுடைய கருணைன்னு சொல்லலாம், ஏதோ ஒரு வகையில் ராகவேந்திரர் அவரை காமிச்சு கொடுத்து mantralayam த்துக்கு வரவழைச்சு ராகவேந்திர சுவாமிகளுடைய பரிபூர்ண கருணை அவர் மேலே விழுந்து இன்னைக்கு மலேசியால விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய செல்வந்தர் ஆக்கி அழகு பார்த்திருக்கார் ராகவேந்திர சுவாமி. இப்போ செல்வந்தர் நிறைய பேர் இருக்கிறாங்க, மலேசியால இருக்கிறாங்க, இந்தியால இருக்கிறாங்க, செல்வந்தர் எத்தனை பேருக்கு. ஆனா முனியாண்டி அண்ணனை உங்களுக்கு என்ன எப்படி பிடிக்கும், எதனால பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும் பொழுது, செல்வம் சேர்ந்த உடனே நாம ஏறி வந்த அந்த ஏணியே பல பேர் மறந்துடுறாங்க. யாரால இந்த ஏற்றம் எனக்கு வந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மறந்துட்டு அந்த சுகபோகங்கள்ல வாழக்கூடிய வாழ்க்கை நிறைய பேர் விரும்பி ஏத்துறாங்க. ஆனா அண்ணன் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னும் கடைசி வரையிலும் அந்த முதல் நாள் அந்த ராகவேந்திர சுவாமிகள் மேல இருக்கக்கூடிய அம்மா அப்படிங்கிற உறவோடு இன்னைக்கு வரையிலும் ஒரு நாள் தவறாம அவருடைய பூஜையை தவறாம செய்து பாருங்க. லௌகிக்கத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் கூட பூஜை முறைகளை என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், நான் வேகமா போகணும், சீக்கிரம் ஆபீஸுக்கு போகணும்னு ஏதோ சில பல காரணங்களை சொல்லிட்டு முதல்ல அவாய்ட் பண்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பூஜை. ஆனா இவ்வளவு பிஸி ஷெட்யூலும் இவ்வளவு வியாபாரம் இருந்த பொழுதும் இவ்வளவு வேலை பளுவின் நடுவுலையும் பார்த்தோம்னா இன்னைக்கு வரையிலும் அவருடைய அந்த டெய்லி நடக்கக்கூடிய அந்த ராகவேந்திர சுவாமியுடைய பூஜையை ஒரு நாள் மறந்து அவர் வீட்டை விட்டு வெளியே போனதில்லை. இது மிகப்பெரிய உயர்ந்த குணம். இதை நான் வேற எங்கேயும் பார்க்கல. சன்னியாசிகள் செய்வாங்க நித்தியம் சமஸ்தான பூஜை, ஒரு நாள் தவறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்படி ஏக போக வாழ்க்கையில இருந்த பொழுதும் ஏறி வந்த ஏணியா இருக்கக்கூடிய தன்னுடைய தாய் என்று போற்றக்கூடிய ராகவேந்திர சுவாமிகளை மறக்காது நித்தம் நித்தம் அவர் செய்கின்ற அந்த ஸ்ரத்தா பூஜை பார்த்தீங்கன்னா ஒன்றும் என்ன சொல்லுது, கையெடுத்து கும்பிடலாம், அவ்வளவுதான். ஒன்று. ரெண்டாவது, அம்மாவுக்கு அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை அவர்கிட்ட சொல்லிட்டோம்னா எங்க கும்பாபிஷேகம் நடந்தாலும் அதற்கு தன்னால் ஆன இயன்ற அளவுக்கு உதவிகளை வாரி வாரி கொடுத்துட்டு இருக்கக்கூடியது. இந்த எண்ணம் எல்லாருக்கும் வருதில்ல. செல்வந்தர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா ராகவேந்திர சுவாமியினுடைய புகழ் இந்த உலகம் முழுக்க அத்தனை பேருக்கும் தெரிய வேண்டும். ஒரு இடத்துல ஒரு கோயிலுடைய கும்பாபிஷேகம் ஆயிடுத்து அப்படின்னா அந்த கோயிலுக்கு வரக்கூடிய எண்ணற்ற ஆயிரக்கணக்கான பக்தர்களுடைய என்ன சொல்றது அந்த புண்ணியம் நிச்சயமாக அது தானாக வந்து சேரும். ஒரே ஒரு கும்பாபிஷேகம் நாம நடத்திட்டாலே பாருங்க, 12 ஜென்மங்களுக்கு நாம முன்னாடி செய்த பாவம் அனைத்தும் தீந்துரும்னு சாஸ்திரம் சொல்லுது. ஆனா இவர் இதுவரையிலுமே சுமார் 20க்கும் மேற்பட்ட அந்த கும்பாபிஷேக விழாவை முன்னின்று பொருளுதவி செய்து, பொருள் உதவி செய்வது மட்டுமல்லாமல் இன்றைக்கு வரையிலும் அந்த அன்பை கொஞ்சம் கூட மறக்காம அம்மா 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 அப்படின்னு சொல்லிட்டு உயிர் விடுறார். ஏன்னா இதை நேரில் பார்த்தவன் நான். இப்போ malaysia mantralayam அப்படின்னு சொல்லிட்டு உருவாகி 10வது வருடம் நடந்துட்டு இருக்கு. நேற்றைய தினம் கூட நான் பார்த்தேன், எவ்வளவு குழந்தைகள், எவ்வளவு பக்தர்கள், எப்படி எப்படி பக்தி அவங்க வந்து ராகவேந்திர சுவாமிகள் முன்னாடி காமிக்கிறாங்க அப்படின்னா மெய் சிலிர்த்து போயிட்டு. ஒரு போக பூமி அப்படின்னு சொல்லக்கூடிய அயல் நாட்டுல ஒரு குரு மகானுக்கு இவ்வளவு பெரிய விழா எடுக்கிறது ஒரு பக்கம், அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் வெடியற் காலையில எந்திரிச்சு அந்த சங்கல்ப சேவை அப்படின்னு சொல்லிட்டு ஹோமாதிகள், திருவிளக்கு பூஜை, அவங்க அவங்களுக்கு என்னென்ன விகதமா அந்த ராகவேந்திர சுவாமிகளை கொண்டாட முடியுமோ அப்படி கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவ்வளவு அன்ப ராகவேந்திர சுவாமிகள் முன்னாடி காமிச்சா அவர் சும்மா இருக்க முடியுமா சொல்லுங்க? அவர் சாமான்யமா கையெடுத்து கும்பிட்டாலே உடனே அவர் வீட்டுக்கே வந்துடுவார். நீங்க என்ன பிரார்த்தனை செய்தாலும் கொடுக்கக்கூடிய தாய் உள்ளம் படைத்தவர் ராகவேந்திர சுவாமிகள். இவ்வளவு கொண்டாடக்கூடிய அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர் முனியாண்டியன். பாருங்க, நாம கும்பிட்டோம், நமக்கு வேண்டிய அனுகிரகம் கிடைச்சிடுச்சுன்னா சும்மா இல்லை. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வகையும் சொல்லிட்டு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் ராகவேந்திரனால அவங்களுடைய வாழ்க்கையும் உயர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சார் பாத்தீங்களா? இதுதாங்க அவர்கிட்ட இருக்கக்கூடிய உதார குணம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு 2-3 விஷயம், நித்தியம் நித்தியம் அம்மாவை மறக்காது நித்திய பூஜை செய்யறது அப்படிங்கிறது மிக உயர்ந்த குணம். இன்னைக்கும் எங்கெங்கு கும்பாபிஷேக விழாக்கள் நடக்கோ அதுக்கு தன்னால் ஆன உதவிகள் செய்கிறது இரண்டாவது. தான் மட்டும் பெற்றால் போதாது அப்படின்னு சொல்லிட்டு இது ராகவேந்திரனுடைய குணம். பாருங்க, ஸ்ரீராகவேந்திரோ ஹரிபாத கஞ்ச நிஷேவனாலாப்த சமஸ்த சம்பத்துன்னு ராகவேந்திர குரு ஸ்தோத்திரத்துல வருது. ஹரியனுடைய பாதத்தை கெட்டியா பிடிச்சதுனால இவ்வளவு பெரிய புண்ணியத்தை ராகவேந்திர சுவாமிகள் வச்சுண்டோ. அதுல தனக்குன்னு எதையுமே வச்சுக்காது 350 வருடங்களுக்கு மேலாகியும் தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்கள் என்னென்ன பிரார்த்தனை செய்கிறார்களோ அதை அத்தனையும் வாரி வாரி வழங்குறார் இல்லையா? அதே போல எவ்வளவு அனுகிரகம் அம்மா மூலமா கிடைச்சாலும் அதைய தனக்குன்னு வச்சுக்காம அம்மாவுக்கு ஒரு விழா எந்த இடத்துல நடந்தாலும் எப்படி ராகவேந்திர சுவாமிகள் பக்தர்களுக்கு காமதேனுவும் கல்பவிருட்சமாவும் கொடுத்துட்டு இருக்காரோ அந்த குணத்தை இவர் உதாரணமா எடுத்திருக்கிறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். rayaru டைய குணம் அது. தேடி வந்தவன் குற்றமானவன் தெரிஞ்சாலும் அவருக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிற உதார குணம் யார்கிட்ட இருக்கு? குருமகான் கிட்ட இருக்கு. குருமகான நித்தியம் நித்தியம் பூஜை செய்கிறவளுக்கு அந்த குணம் நம்மை அறியாம வருமா? ஒரு guru கிட்ட பாடம் படிக்கக்கூடிய சிஷ்யன் அவ guru எப்படி சொல்லி கொடுக்காரோ அதே மாதிரி தான் பாடத்தை தெரிஞ்சுப்பான் இல்லையா? அதே போல குருமகான நித்தியம் நித்தியம் பூஜை பண்ணும்போது அவருடைய குணம் தானாக பாருங்க ஐயா கிட்டையும் பாருங்க. இப்பேற்பட்ட ஒரு விஷயம், அவர் செல்வந்தர் அப்படிங்கிறதுக்காக இந்த வார்த்தையோ பதிவோ அல்ல. இன்றைய வரையிலும் அந்த பக்தியை விடாது செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு மிக உயர்ந்த குணம். இந்த குணத்தை சொல்வதற்காக இந்த பதிவு. பாருங்க, இப்போ கொஞ்ச நேரத்துல நீங்க இதே பதிவுல பார்க்க போறீங்க அவர் எப்பேற்பட்ட பூஜை பண்ணிட்டு இருக்கிறார். அந்த பூஜை பண்ணும்போது அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஸ்ரத்தை இருக்க பாருங்க, அடேங்க அம்மாவுக்கு பூஜை செய்யும் போது அங்க இங்க அந்த கவனம் சிதறாம முழுமையான அந்த உள்ளன்போடு செய்யறாரு பாத்தீங்களா? அதுதான் அம்மாவுக்கு பிடிச்சிருக்கோ என்னமோ. நாம இதெல்லாம் கத்துக்கக்கூடிய குணம். எப்பவுமே நமக்கு எங்கெங்க இருந்தோ நிறைய பாடங்கள் கிடைக்குது. தினசரி நம்ம போயிட்டே இருக்கோம். ஒவ்வொரு பாடமும் யார்கிட்ட இருந்து நமக்கு கிடைக்குதுன்னு தெரியாதுங்க. ஒவ்வொரு காட்சியை பார்க்கும்போது அது ஏதோ ஒரு விஷயத்தை நமக்கு உணர்த்துகிறது. குரு ராகவேந்திர சுவாமிகளே நேரா வந்து நமக்கு பாடம் சொல்லி கொடுப்பாரா? இந்த மாதிரி காட்சிகளை பார்க்கும் பொழுது நாம் நம்மளை திருத்தி கொள்ள வேண்டும், உயர்த்தி கொள்ள வேண்டும் என்கின்ற பாடம் அவர் நடத்துகிறார். நாம் அதை புரிஞ்சுக்கல அப்படின்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அவர் நிறைய வாய்ப்புகளை பக்தர்களுக்கு கொடுப்பார். பயன்படுத்தி கொண்டவர்கள் நிச்சயமாக மிக உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி இந்த பதிவுகளை பார்க்கும் பொழுது gururajar மேலே இருக்கக்கூடிய அந்த பக்தி இன்னும் கொஞ்சம் அதிகமாகி நம்மளுடைய முழுமையான நேரத்தை அவருடைய நினைவோடு வாழ்ந்தோமா ஆனால் உங்களுக்கு என்ன கிடைக்காது கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம். உங்க மனசுல என்ன பிரார்த்தனை வச்சாலும் அது அத்தனையும் ஈடேற்றக்கூடிய மிக உயர்ந்த மகான் ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவர்தான் நம் குருராஜ்.
அந்த குருராஜரை அம்மா என்று அழைத்து கெட்டியாக பிடித்து கொண்டு இன்று வரை இல்லை, இனி என்னை உயிரோடு அந்த உடம்புல உயிர் இருக்கிற வரையிலும் அந்த அம்மாவை மறக்காம பூஜை செய்யக்கூடிய பக்குவம் அவரிடம் இருக்கு. நீங்க யாரையாச்சும் ஏதாச்சும் சொன்னா கூட அந்த மன்னிக்கும் சுபாவம், இந்த மன்னிக்கும் சுபாவம் ராகவேந்திர அது தன்னுடைய வாழ்நாள் சரித்திரத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா யாரையுமே ஒரு கடினமான வார்த்தைகளை பிரயோகப்படுத்தினது ராகவேந்திரர் சரித்திரத்திலேயே இல்லை. பாருங்க, அதே போலதான் தவறே செய்தாலும் உடனே அவர் மேல கோபப்படாத அதை மன்னிக்கும் சுபாவம் இதோ அம்மா கிட்ட இருந்து வந்ததுக்கு. எப்படி ஹரியனுடைய பூஜை ஸ்ரீராமருடைய பூஜை விடாது செய்யறாரோ அம்மாவுடைய பூஜை இவர் செய்திருக்கார். ராகவேந்திரரை கும்பிட்டு கும்பிட்டு ராகவேந்திரரை கும்பிட்டும் போது அவருடைய குணங்கள் அவராகவே வாழ்றது கஷ்டம். அவர்கிட்ட இருக்கக்கூடிய குணங்களில் சில சதவிகிதமாவது நம்ம கிட்ட வர வேண்டும். அப்போ வந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு ப்ரூஃப் இருக்கா அப்படின்னா நம்ம முன்னாடி பாருங்க, நிதர்சனமாக இருக்கக்கூடிய ஒரு பக்தர், ஒரு சிஷ்யர் யாருன்னா அவரே நம் அண்ணன் muniyandy subbiah அவர்கள். அவர்கிட்ட இருந்து நாம கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு. எப்படி ஒரு குருமகானை வழிபட வேண்டும் என்கின்ற அந்த பாதை இருக்கு இல்லையா, அதுதான் தன்னலம் மறந்து தன்னை மறந்து நமக்கு என்ன தெரியுமோ அவர்கிட்ட நம்ம அர்ப்பணம் பண்ணிடுறது, அதுதான் சரணாகதி அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட அந்த ஒரு பக்தியை இன்னைக்கு வரையிலும் காண்பிட்டு இருக்கார். நீண்ட ஆயுளோடு அவர் வாழ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஹரே ஸ்ரீனிவாசா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.